Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ ஒரு சூப்பரான ரெசிபி செய்ய போகிறோம். அது என்ன அப்படின்னாக்கா கலாக்காங்க. இது நிறைய பார்த்துருப்பீங்க, பச்சை கலர்லேயும் இருக்குது, சிவப்பு கலர்லேயும் இருக்குது. இதில் வந்து ஒரு துவையல் செய்ய போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக வரமல்லி, உளுந்து, கடலைப்பருப்பு, கொஞ்சோண்டு வெந்தயம், அப்புறமா கொஞ்சமாக மிளகு, வத்தல் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. ஆயில் ஹீட் ஆகிட்டுருக்கு. நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள் எல்லாத்தையும் போட்டு அந்த ஆயிலில் வறுத்துக்கலாம். கடைசியாக வத்தல் போட்டுக்கலாம். நல்லா செவந்துடுச்சு. இப்போ அதே அளவுக்கு கடைசியாக கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எது வேணாலும் போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள், காரத்துக்கு தேவையான அளவுக்கு வத்தல். இது கொஞ்சம் காரமாகவே இருக்கட்டும், அப்போ தான் வந்து அதோட புளிப்பு சுவைக்கும் அதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக மல்லி, கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். அதோடு அப்படியே சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கலாக்காயும் போட்டுக்கலாம். கரிஞ்சிராமல் மட்டும் பார்த்துக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ கல்லுப்பும் இந்த அளவுக்கு வெல்லமும் போட்டு அரைச்சிட்டு வந்துட வேண்டியதுதான். அரைச்சிட்டு வந்துட்டேங்க. சும்மா காரமாக இனிப்பாக ஒரு என்ன சொல்கிறது, நல்ல ஒரு புளிப்பாக அட்டகாசமாக இருக்குதுங்க. இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம், சாதத்தில் போட்டு பசஞ்சு சாப்பிட்லாம். சாம்பார் சாதத்துக்கு நாங்கள் இன்றைக்கி சாம்பார் சாதத்துக்கு தான் வச்சுருக்கோம். அப்பா ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமான சுவை. இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம், அது எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக தான். வதக்கின பாத்திரத்தை தாளிச்சிக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, வத்தல், கருவேப்பிலை போட்டிருக்கேங்க. அவ்வளோதான், பொரிஞ்சிருச்சு. ஆஃப் பண்ணிட்டோம். இப்படியே இதை போட்டு வதக்கலாம். இந்த கலர் உங்களுக்கு பிடிக்கலைன்னா கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி வதக்கும் போது போட்டு அரைச்சிக்கோங்க, சரிங்களா? அவ்வளோதான், ரெடி. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேங்களா? பாய்.